ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம இன்றைக்கி ஒரு பிரிஞ்சு ரைஸ் நம்ம செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். தக்காளி, வெங்காயம் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் காய்கறிகள் உங்களுக்கு விருப்பமான காய்கறி போட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு, நான் பீன்ஸ், எங்கள் வீட்டில் சைஸ் கொஞ்சம் பெருசாக கேட்பாங்க, அதனால் நான் கொஞ்சம் பெருசாக கட் பண்ணியிருக்கேன். உங்கள் வீட்டில் எப்படி நீங்கள் கட் பண்ணிக்கிறோமோ அந்த சைஸில் அந்த அளவில் நீங்கள் கட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து குடமிளகா, கேரட் வச்சுருக்கேன். ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு நிறைய காய்கறி வேணும்னா நீங்கள் எந்தெந்த காய் வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். ஆனால் மேக்ஸிமம் வந்து ஒரு பிரிஞ்சினாலே உருளைக்கிழங்கு, கேரட்டு, பீன்ஸ் இதுதான் போடுவாங்க. நான் குடமிளகா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டிருக்கேன், ஏன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும் குடமிளகா. இது வந்து புதினா வச்சுருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், அரிசி வந்து நான் 2 டம்ளர் ஊற வச்சு கழுவிட்டு, இந்த அரிசி வந்து நான் வந்து வீட்டில் வந்து எனக்கு பிரியாணி அரிசி நான் வாங்கலை, டைம் இல்லை வர, அதனால் நான் வந்து வீட்டு அரிசி சாப்பாடு செய்வோம் இல்லையா, அந்த அரிசி நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு வந்து நீங்கள் பிரியாணி அரிசி நீங்கள் போடுறதா இருந்தால், பாஸ்மதி ரைஸ் போடுறதா இருந்தால் 1 டம்ளருக்கு 1 டம்ளர் தான் தண்ணி வைக்கணும். நான் வந்து வீட்டு அரிசி போட்டிருக்கிறதுனால 1 டம்ளருக்கு 2 டம்ளர்ஸ் தண்ணி வந்து வைக்கணும். So 1 glass of rice, 2 glass of water, அது மாதிரி நம்ம கனெக்ட் பண்ணிக்கணும். ஞாபகமாக மறந்து கூட நம்ம ஒன்று கொண்டு வச்சிட்டோம்னா அப்புறம் அரிசி வேகாத இருக்கும். அதனால் பாஸ்மதி ரைஸ்க்கு 1 கிளாஸ்க்கு 1 கிளாஸ் வாட்டர் விடணும். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இப்போ நான் எண்ணெய் விட்டு கொஞ்சோண்டு இது சோம்பு போட்டிருக்கேன், ஒரு பட்டை, ரெண்டு லவங்கம், அப்புறம் இது போட்டிருக்கேன், என்னென்னா ஏலக்காய் போட்டிருக்கேன். அது நல்லா வந்த உடனே நல்லா வெங்காயத்தை நல்லா வதக்கியிருக்கேன். பொன் வரவுலாம் நல்லா அழகாக நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்துருச்சு வெங்காயம். இப்போ அடுத்து நம்ம தக்காளி போட போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம அடுத்து வந்து வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்துருச்சு. அதனால நம்ம என்ன பண்ண போகிறோம்னா அடுத்து வந்து நம்ம தக்காளி போட போகிறோம். அடுத்ததாக அது கூட நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் நான் அரைச்சி வச்சுருக்கேன். அந்த தக்காளியும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் இப்போ நான் ஆட் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு தக்காளியை போட்டுடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு முதல்ல போட்டோன்னா கண்டிப்பாக அதை அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் வந்து தக்காளி வதங்கின உடனே தான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் நம்ம போடணும். தக்காளி மட்டும் தான் போட்டிருக்கேன், இஞ்சி பூண்டு பேஸ்ட் நான் அப்படியே வச்சுருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி சவுண்டு வரும், அந்த ஸ்மாஷ் ஆகணும் தக்காளி. அப்படியே நம்ம கட் பண்ணது அப்படியே இருந்துச்சுன்னா டேஸ்ட்டே வராது சுத்தமாக. அதனால நம்ம இந்த தக்காளியை நல்லா இப்படி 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 பண்ணி விட்டுட்டே இருக்கணும். ஸ்குவாஷ் பண்ணணும், கொஞ்சம் மசிச்சு மசிச்சு நம்ம விடணும். அப்படி விடும்போது அந்த ஃப்ளேவர் வந்து அந்த பிரிஞ்சில் சூப்பராக இருக்கும். பார்க்குறதுக்கே நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சாப்பிடும்போது நல்லா வாசனையாக இருக்கும்.
பாருங்க, இப்போ நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுட்டேன். இப்போ அடி பிடிக்காது, கண்டிப்பாக இப்போ அடி பிடிக்காது. ஏன்னா நீங்கள் வெங்காயத்தை கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டால் கண்டிப்பாக அடி பிடிக்கும். இப்போ நம்ம தக்காளி ஆட் பண்ண உடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நம்ம நல்லா ஒரு 2 மினிட்ஸ்க்கு அந்த சூட்லேயே அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சூப்பராக ஸ்மாஷ் ஆகிடும். அப்புறம் என்ன பண்ணுவோம், இந்த காய்கறி எல்லாம் நம்ம அது கூட சேர்த்து நல்லா வதக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வச்சுக்கோம் இல்லையா அந்த காய்கறி. சரி ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து தக்காளி, வெங்காயம், காய்கறி எல்லாம் சேர்த்து நம்ம நல்லா வதக்கிக்கலாம். காயெல்லாம் பெருசாக இருக்கு இல்லையா, அது வந்து ஷ்ரிங்கிங் ஆகும். ஷ்ரிங்கிங்னா நல்லா வதக்கினோம்னா அந்த ஃப்ளேவர்ஸ் எல்லாமே இறங்கும். காய் வந்து சின்னதாக மாறும். அப்போ நம்ம கலரும் கொஞ்சம் சேஞ்ச் ஆகும். அப்போ மாறும்போது தான் நம்ம அடுத்த ஸ்டேஜில் என்ன பண்ணணும்னா, இந்த புதினா நான் தண்ணி விட்டு வச்சுருக்கேன், அலசி ரெடியாக இருக்குது. இன்னொரு தடவை தண்ணி விட்டுருக்கேன். ஏன்னா புதினாவில் வந்து நிறைய மண் இருக்கும். ஏன்னா நிறைய இடத்துலேருந்து இப்போ வேறு இடத்துலேருந்து வேறு இடத்துக்கு மாறி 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 வரதுனால அந்த மண்ணுலேருந்து எடுக்கிறதுனால புதினால நிறைய மண் இருக்கும். ரொம்ப பொறுமையாக இலையை மொத்தமாக கிள்ளி போட்டுட்டு அதுக்கப்புறமா தண்ணியில அலசி எடுக்கணும். புதினாவை தண்ணியை போட்டுட்டு மொத்தமாக எடுக்கக்கூடாது. தண்ணியை பிடிச்சி வச்சுட்டு புதினாவை போட்டுட்டு அதுக்கப்புறம் மேலட்ட தண்ணியை அலசி அலசி புதினா மட்டும் எடுத்து எடுத்து வச்சிடணும். இப்போ நான் மாதிரி தான் பண்ண போகிறேன். தண்ணியை பிடிச்சி வச்சுட்டேன். சப்போஸ் மண் ஏதாவது இருந்துச்சுன்னா அடியோடு அப்படியே நின்றுடும். அதனால நம்ம தண்ணியிலேருந்து அலசி தான் புதினாவை எடுக்கணும். சில பேர் இப்படியே வச்சுட்டு ஊற்றிட்டு திருப்பி அலசுவாங்க. அப்படி செய்யக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். தண்ணியை அலசி வச்சுட்டு தான் நம்ம திருப்பி அலசணும். நான் 2 times already I have wash. So இப்போ நான் டேரெக்டாக நான் வந்து பிழிஞ்சிட்டு அப்படியே நான் புதினாவை போட போகிறேன். ஏன்னா காய்கறி இப்போ நல்லா இது வதங்கிடுச்சு. புதினா போட போகிறேன். நல்லா அரோமா சூப்பராக வாசனையாக இருக்குது, ரொம்ப வாசனையாக இருக்குது. ஏன்னா இதில் எல்லாமே ஸ்பைசஸ் நிறைய இருக்குது, காய்கறி இருக்காங்க இல்லையா. புதினா போட்டாச்சு. இப்போ நம்ம பாருங்க, இப்போ காய்கறி, புதினா இது எல்லாமே வந்து சூப்பராக நல்லா வதங்கிருச்சு. நல்லா ஆவி பறக்குது பாருங்க, தெரியும் போது பார்த்தாலே தெரியும். இந்த கலர் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மாறிட்டே வருது. ஸோ தக்காளி, நம்ம போட்ட காய்கறி இது எல்லாமே நல்லா சூப்பராக மிங்கிள் ஆயிடுச்சு. எல்லாத்தோடய நல்லா அழகாக சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம அரிசி ஏற்கனவே ஊற வச்சுருக்கோம் இல்லையா, அந்த அரிசி ஒன்றுக்கு நான் சாப்பாட்டு அரிசி போட்டிருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, இப்போ இந்த காய்கறி இது எல்லாமே நல்லா அழகாக வந்துருச்சு, நல்லா வதங்கிருச்சு. இப்போ நான் சாப்பாடு அரிசி போட்டிருக்கேன். நான் வீட்டில் நான் சாப்பாடு செய்கிற அரிசி போட்டிருக்கேன். ஏன்னா பாஸ்மதி ரைஸ் எனக்கு வாங்க டைம் இல்லை, நான் வெளியில் போயிட்டு வந்ததுனால. அதனால நான் வீட்டில் இருக்க அரிசியே போட்டிருக்கேன். நீங்கள் வீட்டில் சாப்பாடு அரிசி நீங்கள் போனீங்கன்னா 1க்கு 2 டம்ளர் தண்ணி விடணும். நீங்கள் பாஸ்மதி ரைஸ் நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா அதை கழுவிட்டு ஊற வச்சுட்டு ஒரு கிளாஸ் பாஸ்மதி ரைஸ்க்கு ஒரு கிளாஸ் தண்ணி விட்டால் போதும். இப்போ நான் வீட்டு அரிசியால 2 கிளாஸ் விட்டுருக்கேன். இதில் இன்னொரு விஷயம் என்னன்னா, நாங்கள் வந்து சாதம் வந்து சில பேர் வந்து கொஞ்சம் பளபளன்னு சாப்பிடுவாங்க. பளபளன்னா எப்படின்னா கரெக்டாக வெந்துட்டோடனே கரெக்டாக அந்த ஸ்டேஜ் வந்து குழையக்கூடாது இல்லையா, குழையாம இருந்தால் தான் பிடிக்கும், அப்படி சாப்பிடுவாங்க. ஆனால் எங்கள் வீட்டில் வந்து எங்கள் மாமியாருக்கு வந்து வயசானவங்க முடியாததுனால அவங்க வந்து நல்ல சாதம் வந்து நல்லா குழைய வேக வச்சாதான் சாப்பிடுவாங்க. அதனால இப்போ நான் வந்து எங்கள் வீட்டுக்கு நான் தகுந்த மாதிரி நான் தண்ணி மட்டும் எக்ஸ்ட்ரா ஊற்றிப்பேன். ஆனால் நீங்கள் உங்கள் வீட்டில் எப்படியும் நீங்கள் அந்த மாதிரி பார்த்து செஞ்சுக்கோங்க. ஆக்சுவலாக 4 கிளாஸ் தான் ஊற்றணும், நான் ஒரு கிளாஸ் எக்ஸ்ட்ரா விட்டுக்கிறேன். ஏன்னா அவங்க வயசானவங்க இல்லையா, சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் அவங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால நான் தண்ணி கொஞ்சம் விட்டுக்கிறேன். நீங்கள் 1க்கு பாஸ்மதி ரைஸ்க்கு வந்து ஒரு கிளாஸ்க்கு ஒரு கிளாஸ் தண்ணி, அதே மாதிரி ஒரு நிமிஷம், ஒரு கிளாஸ்க்கு ஒரு கிளாஸ் தண்ணி. வீட்டு அரிசி, சாப்பாட்டு அரிசி, பாயில் ரைஸாக இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு கிளாஸ்க்கு 2 கிளாஸ் தண்ணி வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, கொஞ்சோண்டு லைட்டாக நான் இது பிரியாணி பவுடர் யூஸ் பண்ண போகிறேன். லைட்டாக தான் நான் போட போகிறேன். ஏன்னா எங்கள் வீட்டில் வந்து மாமியாருக்கு வந்து உடம்பு முடியாது, அவங்க நிறைய காரம் சேர்த்துக்க மாட்டாங்க. அதனால் நான் கம்மியாக போட்டிருக்கேன். If you want more ஸ்பைசினா you can add chilli powder வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். எனக்கு இந்த காரம் போதும், அதனால் I have stopped this much. எனக்கு இவ்வளோ காரம், ஒரு ஸ்பூன் காரம் இருந்தால் போதும். ஏன்னா எங்கள் வீட்டில் ரொம்ப காரம் சாப்பிட மாட்டாங்க. இன்னொரு one more thing friends, if you're interested you can add the green chilli too. ஏன்னா நான் எங்கள் வீட்டில் வந்து மாமியாருக்கு முடியாதனால நான் பச்சை மிளகா போடுறது கிடையாது. நிறைய விஷயத்தில் நான் பச்சை மிளகா சேர்த்துக்கிறது இல்லை, ஏன்னா அது எங்களுக்கு ஒத்துக்க மாட்டேங்குதுன்ற காரணத்துக்காக. உங்களுக்கு க்ரீன் சில்லி வேணும்னா நீங்கள் க்ரீன் சில்லி நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் உப்பு திட்டமாக போடுறேன். நான் அரை உப்பு தான் எங்கள் வீட்டில். அதனால் நீங்கள் உப்பு மட்டும் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ, உங்கள் வீட்டில் எவ்வளோ தேவையோ அந்த மாதிரி நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ என்ன பண்ணுறோன்னா, இது எல்லாமே நல்லா கொதிச்ச உடனே தான் நம்ம விசில் போடணும். அதுக்கு முன்னாடி போட்டோம்னா கண்டிப்பாக நல்லா இருக்காது.
இப்போ பாருங்கள், நான் தண்ணி விட்டுட்டேன், மிளகாத்தூள், உப்பு எல்லாமே நான் போட்டுட்டேன். எனக்கு தேவையானது நான் எல்லாமே நான் போட்டுட்டேன். இப்போ நான் வந்து இதை வந்து கொதிக்கிறதுக்கு அப்புறமா விசில் வச்சா போதும். கொதிக்கிறதுக்கு அப்புறமா நம்ம விசில் வச்சா போதும். அடி பிடிக்காத அளவுக்கு நம்ம பார்த்துக்கணும். கொஞ்சம் தீயை சின்னதாக வச்சா கூட பரவாயில்ல. ஏன்னா அடி பிடிச்சிச்சுன்னா ஸ்மெல் ரொம்ப ரொம்ப நம்ம செஞ்ச வேலையே வேஸ்ட்டாக போயிடும். அதனால கொஞ்சம் பொறுமையாக தான் செய்யணும். இது நல்லா கொதி வந்த உடனே சிம்மில் வச்சு குக்கரில் மூடி போட்டு ஒரு 2 விசில் வந்தால் போதும், இறக்கிடலாம். பாஸ்மதி ரைஸ்னால் ஒரு விசில் வந்தால் போதும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது நல்லா கொதி வருது இல்லையா சாப்பாடு. இது நல்லா நம்ம குக்கரில் விசில் போடுறதுக்கு முன்னாடியே இது நல்லா நம்ம கொதிக்கணும். இப்போ இது நல்லா கொதிச்சிருச்சு, நல்லா கொதிச்சிருச்சு இல்லையா. இப்போ நம்ம விசில் போட்டுடலாம். தீயை சின்ன சின்னதாக்கி தீயை சிம்மில் பண்ணிவிட்டு நம்ம ஃப்ரெண்ட்ஸ் நல்லா இப்போ கொதி வந்துருச்சு இல்லையா. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், குக்கர் இதில் போட்டு அழகாக மூடிடணும். நம்ம இந்த குக்கர் ஹேண்டில் கொஞ்சம் லூஸாக இருக்குது, அதனால சரியாக வரல, வேற ஒன்றும் இல்லை. ஸ்க்ரூ ட்ரைவர் டைட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இதை போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். க்ளோஸ் பண்ணியாச்சு. சிம்மில் வைக்கணும். ஹாஃப் ஃப்ளேம் இருந்தால் போதும். ஏன்னா நிறைய வேண்டாம். ஏன்னா நிறைய வச்சா அடியில் தீ பிடிச்சிச்சுன்னா நல்லா இருக்காது, சுத்தமாக வேஸ்ட்டாக போயிடும். இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ ரைத்தா பண்ணிடலாம். இப்போது நான் இது வந்து ஆனியன் கூட உப்பு போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இது கூட தயிர் வச்சுருக்கேன். தயிர்லையா தயிர் வச்சுருக்கேன். இப்போ நம்ம அது விசில் வரத்துக்குள்ளே இந்த ரெண்டு வேலையும் நம்ம முடிச்சிடலாம். ரொம்ப சிம்பிள் இது. வெறும் வெங்காயம், உப்பு, தயிர் மூணுத்தையும் போட்டு ரெடி பண்ணால் சைட் டிஷ் ரெடி ஆயிடுச்சு. அது ஒரு 2 விசில் வந்தால் போதும். 2 விசில் வந்தால் போதும். இப்போ நான் கொஞ்சம் எங்கள் மாமியாருக்கு முடியாதனால கொஞ்சம் குழைவா வேணாலும் 2 விசில் கேட்குறேன். உங்கள் குக்கரில் ஒரு விசில்லையே நல்லா நல்லா வெந்துடும், கரெக்டாக வந்துரும்னா you can stop the 1 whistle itself. இப்போ நான் வந்து 2 விசில் விட போகிறேன். ஏன்னா எனக்கு அப்போ தான் வீட்டில் இருக்கவங்களுக்கு கொடுக்கறதுக்கு வசதியாக இருக்கும். ஏன்னா குழந்தைக்கும் வந்து நாங்கள் கொஞ்சம் குழைய தான் சாப்பாடு கொடுப்போம். அதனால் விசில் வந்து வெயிட் பண்ண ஃப்ரெண்ட்ஸ். 2 விசில் வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இறக்கிடலாம். கரெக்டாக இருக்கும். நம்ம இறக்கிட்டு கொஞ்சம் நேரம் கழித்து தான் மூடியை திறக்கணும், இல்லாட்டி ஆவி பறக்கும். அதனால கொஞ்சம் வெயிட் பண்ணி அந்த ஏரெல்லாம் ரிலீஸ் ஆகிட்ட பிறகு, அதை ரிலீஸ் ஆகிட்ட பிறகு தான் நம்ம திறக்கணும். வெயிட் பண்ணலாம், இறக்கிடலாம். சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நல்லா ரெண்டு விசில் நல்லா வெந்துருச்சு சாதம். நல்லா கொதி கொதிக்க இருக்குது. சாதம் நல்லா வெந்திருக்கு. இந்த மாதிரி தான் சாப்பிடணும். உண்மையிலே நல்லா பளபளனும் இருக்குது. வேவாத மாதிரி இல்லை, நல்லா வெந்திருக்கு சாதம். நான் எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி கரெக்டாக வந்திருக்கு. ரைத்தா இது ஆல்ரெடி நம்ம ரெடி பண்ணது. So vegetable rice raita ready. Have a good day friends. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கமெண்ட்ஸ் அனுப்புங்க. Bye friends.